குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
கும்பம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 7, 2025. கும்பம் ராசிக்குரிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். அவிட்டம் அனுபவங்கள் கிடைக்கும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும் நாள். கடந்த காலத்தில் எடுத்துக்கொண்ட முடிவுகளின் விளைவுகளை காணும் வாய்ப்பு ஏற்படும். புதிய அனுபவங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக பயனளிக்கும். பணியிடம் வேலைகளில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். புதிய பொறுப்புகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி பணிகளை ஒப்படைக்கலாம். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு வளர்க்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். நிதி தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. முந்தைய தவறுகளை திருத்தும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு ஆராய்ச்சி செய்யவும். குடும்பம். குடும்பத்தில் அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனை பெறலாம். உறவினர்கள் உதவிக்கு வரலாம். மன அழுத்தம் ஏற்படும் சூழ்நிலைகளில் பொறுமையுடன் செயல்படவும். உடல் நலம். மன அழுத்தத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். உடல் உபாதைகள் ஏற்பட்டால் மருத்துவரை அணுகவும். வழக்கமான உணவு பழக்க வழக்கத்தில் மாற்றம் செய்யலாம். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளவும். தவறான முடிவுகளை தவிர்த்து செயல்படவும். சதயம் அனுகூலமான நாள். இன்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நாள். எதிர்பார்த்த பலன்களை அடையலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். பணியிடம். வேலை பிரச்சனைகள் தீரும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு ஏற்படலாம். நிர்வாகத்திலிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். கடன் பிரச்சினைகள் குறையும். மந்தமான சூழ்நிலைகள் களையப்படும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல செய்தி உண்டாகும். உடல் நலம். உடல் சோர்வுகள் குறையும். ஆரோக்கியமான உணவுகளை உள்வாங்க வேண்டும். பயணங்களில் கவனம் தேவை. பரிகாரம்: சூரிய பகவானை வழிபடவும். தர்ம காரியங்களில் ஈடுபடவும். பூரட்டாதி உதவிகள் கிடைக்கும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல்வேறு உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத ஆதரவுகள் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்களில் சாதகமான நிலைமை உருவாகும். பணியிடம். மேலதிகாரிகளிடமிருந்து உதவி கிடைக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல தொடர்பு ஏற்படும்.
புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரலாம். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி காணப்படும். புதிய முதலீடுகள் லாபமாக முடியும். எதிர்பாராத நிதி ஆதாரம் கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியாக நன்மை ஏற்படும். மகிழ்ச்சியான சூழ்நிலை காணலாம். உடல் நலம். உடல் நலத்திற்கான கவனத்தை அதிகரிக்க வேண்டும். அலுப்பான உணர்வு ஏற்படலாம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா செய்யலாம். பரிகாரம்: அன்னை துர்கையை வழிபடவும். நல்ல செயல்களில் ஈடுபடவும். கும்பம் ராசிக்கான முக்கிய குறிப்புகள். அவிட்டம் நட்சத்திரத்தினருக்கு அனுபவங்கள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தினருக்கு அனுகூலமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு பல்வேறு உதவிகள் கிடைக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் நன்மை தரட்டும்.